இன்னைக்கு வெளியான mahanadhi serial எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம விஜய்க்கு எல்லா உண்மையுமே இப்ப புரிஞ்சிடுச்சு இல்லையா? ஸோ இந்த ப்ரொமோவை வச்சு பார்க்கும் பொழுது இதுக்கப்புறம் நம்ம விஜய் டைரக்டாவே போயிட்டு காவேரி கிட்ட பேசுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதே டைம்ல வெண்ணிலான்னு ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஏன்னா இந்த ரோகிணி வெண்ணிலாவை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம விஜய் காவேரி கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போற நேரமா பார்த்து கரெக்டா வெண்ணிலாவை கொண்டு வந்து நிப்பாட்ட போறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரிய போகுது. இப்ப இந்த ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம யமுனா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க இல்லையா? நம்ம விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா காவேரி மூலியமா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க வந்து பார்த்தா நம்ம nivin இருக்கிறாப்ல. nivin கிட்ட நீ இவ்வளோ தூரம் யமுனாவை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணதுக்கு ரொம்பவுமே நன்றி, நீ ரொம்பவுமே டயர்டா இருக்க, நீ வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு நம்ம யமுனா கிட்ட வந்து நம்ம விஜய் பேசுறாப்ல. ஸோ விஜய்க்கு இப்ப எல்லா உண்மையுமே புரிஞ்சிருது. எதுக்காக யமுனா சூசைட் அட்டன் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதும் புரிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா nivin வந்து காவேரிக்காக வெயிட் பண்றதா வந்து சொல்லியிருக்காப்ல இல்லையா? ஸோ இதை விஜயே சொல்லியிருக்கிறாப்ல. ஆனா காவேரி கிட்ட கேட்டா இல்ல இல்ல நிவின்லாம் இப்ப என் மனசுல இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்னு யமுனா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு பயங்கரமான சந்தோஷம். ஏன் அப்படின்னா இப்படி காவேரி வாயிலிருந்தே வந்துருச்சு இல்லையா, இதுக்கப்புறம் நமக்கு எந்த இடையூறும் இல்லை அப்படின்னு விஜய்க்கு பயங்கரமான சந்தோஷம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம விஜய் டைரக்டா போய் காவேரி கிட்ட என்ன பேச போறாப்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.